தென்காசி சில்லறைப்புரவு ஊராட்சியில் குறுக்கிடானூர், முத்துமாலைபுரம், வேலப்பனூர் உள்ளிட்ட கிராமங்கள் உள்ளன. இங்கு இருநூற்று அறுபது குடும்பத்தினர் வசிக்கின்றனர். இங்குள்ள ஐம்பத்து மூன்று ஏக்கர் நிலம் பண்பொழி குமாரசாமி கோயிலுக்கு சொந்தமானது என கூறப்படுகிறது. இங்கு குடியிருப்போர் வரி செலுத்த கோரி கோயில் நிர்வாகம் குடியிருப்போருக்கு நோட்டீஸ் அனுப்பியது. ஒவ்வொரு குடும்பமும் ஆறு லட்சம் ரூபாய் வீதம் பதினாறு கோடி ரூபாய் வரி செலுத்த வேண்டும். தவறினால் வீட்டிலிருந்து வெளியேற்றப்படுவீர் என கோயில் நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்தது. அதிர்ச்சி அடைந்த பொதுமக்கள் கலெக்டர் ஆபீஸை முற்றுகையிட்டனர். குடியிருப்போர் நலன் கருதி நோட்டீஸை திரும்ப பெற வலியுறுத்தி டிஆர்ஓவிடம் மனு அளித்தனர்.
எங்கள் ஊரில் குறுக்கிட்டானூர், வேலப்பனூர், முத்துமாலைபுரம், ராமநாதபுரம், காக்கையனூர் மற்றும் திருவிடபுரம் இந்த ஆறு கிராமங்கள் எங்கள் குக்கிராமங்கள் எங்கள் கிராமத்தில் இருக்குது. நாங்கள் பல தலைமுறையாக வந்து எங்களுடைய கிராமத்தில் வசித்துக்கிட்டு வரோம். இப்போது சில மாதமாக வந்து திருமலை குமாரசுவாமி, பண்பொழி திருமலை குமாரசுவாமி திருக்கோவிலிருந்து எங்களுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அதாவது எங்களுடைய கோயில் நிலத்தில் நீங்கள் ஆக்கிரமிப்பாளராக இருக்கீங்க, அதனால் எங்களுக்கு வந்து கோயில் நிலத்துக்கு வந்து இழப்பீடு பண்ணனாக்கா ஆறு லட்ச ரூபா ஒவ்வொருத்தரும் ஆறு லட்ச ரூபா கட்டணும், இல்லை அப்படின்னா நாங்கள் காவல்துறை மூலமாக நடவடிக்கை எடுத்து உங்களை வெளியேற்ற வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இது எங்களுக்கு வந்து திடீர்னு ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கு. அதனால் எங்களுடைய கிராம மக்களுக்கு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் இதுக்கு எங்களுக்கு இந்த திருமலை குமாரசாமி கோவில் நிர்வாகம் அனுப்பிய நோட்டீஸை மறுபரிசீலனை செய்து எங்களுடைய மக்களுக்கு உரிமைகளுக்கும் உடைமைகளுக்கும் பாதுகாப்பு கொடுத்து நல்ல முடிவை எடுத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.